சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB நவம்பர் இருபத்தி ஐந்துல வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த முழுமையான தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். டிஆர்பியினுடைய அபிஷியல் வெப்சைட்ல வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி என்று சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. ஸோ டிஆர்பியோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மூன்றாவது அறிவிப்பு பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நோட்டிபிகேஷன் கொடுத்து பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தாள் ஒன்றும் தாள் இரண்டானது அதற்கு மறுநாள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற்று முடிந்தது. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா TRB கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பியோட வெப்சைட்டுக்குள்ள போகிறோம். Tentative answer key. So அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரியாக ஒரு பத்து நாள், சரிங்களா, தேர்வு நடைபுரிந்து ஒரு பத்து நாளில் உங்களுக்கு ஆன்சர் கீயும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஸ் நியூஸ் தகவலை பார்க்கும் பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய அறிவிப்பு. ஸோ ஏற்கனவே நான் சொன்னதுதான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, தேர்வு எழுதியவர்கள் டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி உத்தேச விடை குறிப்பு டிஆர்பியோட வெப்சைட்ல கொடுத்துருக்குறோம். ஸோ அதில் அப்ஜெக்ஷன் இருக்கிற பட்சத்தில் இணைய வழியாக, ஸோ அதற்கான லிங்க்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தில் உங்களுடைய அப்ஜெக்ஷனை எப்போ தெரிவிக்கலாம்னா இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது டிசம்பர் மூன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆட்சேபனையை தெரிவிக்கலாம். ஸோ அந்த ஆட்சேபனை ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்டாண்டர்டான புக்கு ஆதாரம் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆன்லைன்லேயே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான ஆன்சர் கீ பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, டிஆர்பியோட வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு ஸோ கீழே பாருங்கள், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஸோ கொடுத்துருக்காங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய user name, login I D, password கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஆன்சர் கீ அப்ஜெக்ஷன் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். ஸோ டெட் எக்ஸாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் வினாக்கள் எளிமையாக இருந்தது. ஸோ வெற்றிக்கான சதவீதம் அதிகரிக்குங்கிற சூழ்நிலையும் தற்பொழுது நிலவுவதால இந்த ஆன்சர் கீயை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்துங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கீழே உங்களுக்கு டவுட் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவும் அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்போம். ஸோ அந்த அப்ஜெக்ஷனுக்கான இறுதி நாள் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்று சொல்லியிருக்காங்க. அதற்குள்ள கொஸ்டினை ஃபுல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், ஆன்சரை அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ அப்ஜெக்ஷன் இருக்கிற பட்சத்தில் நம்மளும் உங்களுக்கு வீடியோ கொடுப்போம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.